Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி கரெக்டாக இங்கே கோவிலில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கரெக்டாக அவங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் காரியங்களும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி கிட்ட வந்து அடம் பிடிச்சி அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து கரெக்டாக இங்கே வந்துடுறாங்க. கோவிலுக்கு அப்பாவை பார்க்காம நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரதி உள்ளே கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து கோவிலில் வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி நல்லபடியாக வந்து நம்மக்கிட்ட வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே தமிழ் வந்து அவங்க ஃப்ரெண்டு பாரதியோட ஃப்ரெண்டு கூட வந்துருந்தப்ப கரெக்டாக ஆதி அங்கே இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக குளத்துக்கிட்டக்க வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா இங்கே ஆதி வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே பார்த்தா ஆதி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு முகம் பூரா வந்து சந்தோஷம் தாங்கலை தமிழுக்கு. தன்னோட அப்பாவை வந்து நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்த நோக்கம் க நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போகிறாங்க. ஓடி போய் ஆதிக்கிட்ட போவாங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் முதல்ல வந்து பாரதி கிட்ட போய் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு அம்மா நான் அப்பாவை பார்த்துட்டேம்மா, நீ வேண்டுனது எல்லாமே நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப நான் ஏம்மா உன்கிட்ட போய் சொல்ல போகிறேன், ஆமாம்மா நீ வேணால் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருடி இந்த விளக்கை போட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன். அம்மா இந்த விளக்கு போடுறது எதுக்குமா, அப்பாவை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே, அப்பாவை நான் பார்த்துட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ என்ன வந்து இவ்வளோ நேரம் வச்சுட்டு இருக்க. விளக்கு முடிச்சுட்டு அப்பையும் வந்து பாரதி கிளம்புறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வேகமாக வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கப்போ பார்த்தா எங்கடி இங்கே ஆ இங்கே தான் இருந்தாங்கன்னு சொன்னால் ஆளை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம்மா நான் இங்கே தான்மா இருந்தேன், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை பனியனோட கழுத்தில் வந்து வெள்ளை துண்டோடு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அடையாளம் சொன்னோன்னே சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஆள் நிற்கிறான். அம்மா அங்கே பாரும்மா, அந்த ட்ரெஸ்ஸில் தாம்மா பார்த்தேன் அப்பாவை அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ சரி இரு நான் போயிட்டு வரேன் அப்படி முடியாது நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இங்கே வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே வந்து ஆதி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்த பக்கம் திரும்புகிறாங்க. திரும்பி பார்த்தா வேற ஆளாக இருக்குது. என்ன இது, தயவுசெய்து என்ன மேடம் எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் அப்பாவை இங்கே தாம்மா இதே மாதிரி தாம்மா பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப சாரிங்க நான் தப்பாக வந்து வேறு யாரோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், குழந்தைக்கு ஏதோ வித்தியாசம் தெரியாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து தமிழ்கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் என்ன இதான் விளாட்றதுக்கு உண்டான நேரமா, நான் உங்கள் அப்பாவை காணும்னு வந்து எவ்வளோ தூரம் தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த சமயத்தில் போய் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா ஏம்மா இப்படி பேசுகிற, நான் என்ன வேணுன்ட்டாம்மா சொல்ல போகிறேன், எனக்கு அப்பா ஆதி அப்பாவை வந்து வித்தியாசம் எனக்கு தெரியாதா, நான் தான் சொல்கிறேன் பார்த்தேன்னு இதே மாதிரி தான் இந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வேளை வந்து அம்மாக்காக வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து கோயிலில் வந்து செய்கிறதுக்காக வந்திருக்கலாம், தமிழ் சொல்கிறதும் வந்து சரியாக தான் இருக்கும், போய் அவ ஏன் வந்து இந்த நேரத்தில் போய் விளாண்டுட்டு இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து கோவிலில் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ கட்டை வந்து அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.